இந்த வீடியோ காரைக்குடி லோகேஷ் கார்ஸ்லேருந்து வரப்போகுதுங்க. செமையான ஒரு கார். நம்ம ஏற்கனவே இதே இடத்துல மகேந்திரால நுவோ ஸ்போர்ட்ஸ் போட்டிருந்தோம். இன்னைக்கு ஒரு ஆரஞ்சு கலர்ல லோ கிலோமீட்டர்ல பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. பலேனோ கலெக்ஷன், ஸ்விஃப்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய இந்த வீடியோல நிறைய கலெக்ஷன்ஸ் வரப்போகுது. வந்தாக்கில் இப்போ இன்ட்ரோ எடுத்தேன், அதனால என்னென்ன கார்கள்லாம் என்னென்ன ப்ரைஸ்ல இருக்குன்னு தெரியல உங்களுக்கு. இந்த வண்டிகளுடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் இன்டீரியர்ஸும் வேகமாக நம்ம பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Vetrisudar. நீங்கள் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். சூப்பராக இருக்கணும். நம்ம லோகேஷ் கார்ஸில் இருக்கக்கூடிய கார்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் நம்ம ஓனர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோக்கு எப்பவும் போல ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்தை கம்ப்ளீட் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு ஊக்கத்தை ஆர்வத்தையும் தரும். வாங்க கார்களை பார்த்துடலாம். அண்ணே வணக்கம், எப்படிண்ணே இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர், நல்லா இருக்கேன் பிரதர்.
அப்டேட்டு கூப்பிட்டுருந்தீங்க.
ஆமாம் பிரதர், கண்டிப்பாக. அதாவது நம்மளோட கஸ்டமர்ஸ் நிறைய, அவங்களோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வண்டி அப்டேட் கேட்டுகிட்டே இருக்காங்க. இங்கேயுமே நிறைய பேர் ஆட்டோமேட்டிக்ஸு இல்லை இந்த மகேந்திரா நுவோ ஸ்போர்ட்டு இந்த மாதிரி வண்டிலாம் வந்து அந்த ஏற்கனவே போட்ட வீடியோ பார்த்துட்டு அது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால திரும்ப கேட்டிருந்தாங்க.
ம்
திரும்ப வண்டி ஸ்டாக்லாம் எடுத்துகிட்டு வந்ததுனால தான் உங்களுக்கு நம்ம அப்டேட் போட்டிருக்கேன்.
சூப்பர்ண்ணே. இப்போ ஃபர்ஸ்ட் என்னண்ணே பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா நுவோ ஸ்போர்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனரு, டீசல் வண்டி, ஹவாக்கு.
ஓகேண்ணே. ம்
பதினாறு model, single owner, top model, A C power steering, power window, central locking, air bag, A B S, alloy எல்லாமே வந்துடும். பதினாறு மாடல், ஒரே ஓனரு வண்டி, insurance one year current வண்டி.
okay.
சென்னை நம்பர் நீங்கள் யோசிக்க வேணாம், ஓடுன ஃபுல்லாகவே லோக்கல் தான். ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. நாலு டயருமே புதுசு போட்டிருக்கேன். வண்டி பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப ரஃப்யூஸ் இல்லாத வண்டி.
புதுசு.
செவன் சீட்டரில் நல்ல மைலேஜ் கொடுக்கணும், எனக்கு மீடியம் பட்ஜெட்டில் வேணும்னா நீங்கள் இந்த வண்டியை தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபுல் அசசரிஸ் ஃபிட்டிங்ஸோடு இருக்குது வண்டி. வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி. Back spoiler, alloy wheels, touch screen system எல்லாமே வந்துடும். ஏழு பேர் போகிறதுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான வண்டி. வர ஆமாம், ஒரு ரெட்டு ஒன்று போட்டிருந்தேன் போன வீடியோவில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி.
ஏற்கனவே ரெட் கலர் போட்டு அவ்வளோ ஆடியன்ஸ் கேட்டுருந்தாங்களாண்ணே. ஆமா,
அது வந்த மறுநாளே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அவங்க அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் கேட்குறதுக்காகவே இந்த மாதிரி வண்டி நம்ம சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டியா இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும். செவன் சீட்டரில் அருமையான வண்டி, மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, மெயின்டெனன்ஸ் இல்லாத வண்டி இந்த வண்டி. ஏன்னா இப்போ வர நியோ பொலிரோ, டியூவி, மகேந்திரா பொலிரோ அதுதான் அப்போவே போட்டிருக்காங்க.
இதுல க்ரூஸ் கண்ட்ரோல் வரும்.
க்ரூஸ் கண்ட்ரோல் முதல் கொண்டு வந்துடும். A C, power steering, power window, air bag, A B S, alloy, cruise control அனைத்துமே இல்லாத ஆப்ஷனே கிடையாது. எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடும் உங்களுக்கு வண்டியில். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு செலவுமே பண்ண வேணாம். நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே யூஸ் பண்ணி ஓட்டிக்கலாம். ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. வெறும் எழுபத்தி ஏழாயிரம் கம்பெனி சர்வீஸ் வண்டி. வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். அதையுமே சின்னதாக விலையை நெகோசியேட் பண்ணி குறைச்சி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்க நம்ம நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் எடுத்து கொடுத்துடலாம். மினிமம் நீங்கள் ஒரு ஒரு ரூபா டு ஒன்று ஐம்பது கட்டினீங்கன்னா இல்லை ஒன்று எழுபது கட்டினீங்கன்னா லோன் ஆப்ஷன் நம்ம பண்ணிக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி.
ஓகே.
நம்பிக்கையோட வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகலாம் தாராளமாக. நேரடியாக வந்துருங்க வண்டி பார்க்குறது.
அடுத்து என்ன
வந்து வண்டியை ஓட்டி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
அடுத்து என்ன வண்டி நான் பார்க்குறோம்?
அடுத்து நம்ம பார்க்க வந்து ஃபோர்டு எண்டவர் உங்கள் சப்ஸ்கிரைபரே நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, ஆட்டோமேட்டிக்கில் செவன் சீட்ரு வேணும்னே கண்டிப்பான முறையில் அப்படின்னு.
ஓ,
சரி ரைட் ஓகே. ஒரு ஃபோர்டு எண்டவர் தரமான வண்டி, ரொம்ப தெளிவாக இருந்த வண்டி, லோக்கல் நம்பர் வண்டி.
என்ன மாடல்ண்ணே?
ரெண்டாயிரத்தி பதினாறு ஒன் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனரு, ஒரு நல்ல குவாலிட்டியான வண்டி, ஃபேன்சி நம்பரில் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
பதினாறு. ம் நாலு அஞ்சு ஆறு ஏழு.
வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் ஏசி எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவு. வண்டி பக்கா குவாலிட்டி, எந்த அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. நாலு டயருமே பார்த்தீங்கன்னாக்கா புது டயர் தான் போட்டிருக்கு. எடுத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு டயர் கை வைக்க வேண்டியது கிடையாது. வண்டி இன்ஜின் ஏசி எல்லாமே சூப்பர். பாடி லைன்லாம் பக்காவாக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்ல ஒரு வண்டியில் வந்த ஒரிஜினல் சீட் கவர்ஸு, காஸ்ட்லியான ஒரு ஹேண்ட்ராய்டு சிஸ்டம் ஒன்று போட்டிருக்கு, டச் ஸ்க்ரீனு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங். டாப் அண்ட் வேரியண்ட் இருக்கிறதுலே ஏர் பேக், ஏபிஎஸ்ஸு அனைத்துமே வந்துடும் ஆட்டோமேட்டிக்கில். இந்த வண்டி ரொம்ப பேர் வந்துட்டு மைலேஜ் கொடுக்காது, மைலேஜ் கம்மியாக இருக்கும்.
ஆமா.
மேனுவலை காட்டிலும் இது மைலேஜ் கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். இந்த வண்டி நான் டீசல் எடுக்கும்போதே எல்லாருமே அப்படி தான் சொன்னாங்க. போட்டு ஓட்டி பார்த்தே செக் பண்ணேன்.
ஆ
பத்துலேருந்து பதினொன்று வரைக்கும் மைலேஜ் தாராளமாக கிடைக்குது. நம்பிக்கையோடு எடுத்து போகலாம். குறைஞ்சது பத்து, ஆமாம் தாராளமாக.
பத்துன்னு தாராளமே, அஞ்சா இருந்தானே சொல்லுவாங்க இதை.
அதெல்லாம் சும்மா சொல்கிறது. பத்து தாராளம்.
பத்து தாராளமா கிடைக்கும்.
இன்னைக்கு டீசல் விலையும் ஏறி போச்சு, அவங்கள சொல்லியும்ல.
ஆமா.
நீங்கள் முதல்ல வந்து அஞ்சு லிட்டரு போ போட்டிங்கன்னா ஐநூறுரூவா வந்துடுது. அன்னைக்கு ஐநூறுரூவாய்க்கு பத்து லிட்டர் போட்டுட்டு இருந்தான்.
ம் ஆமா.
இன்னைக்கு எல்லாமே தலையில இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மைலேஜ் பொறுத்த வரைக்கும் பத்து பதினொன்று கிடைக்கும்.
ஆ
மேக்ஸிமம் பத்தாவது கிடைக்கும் நம்ம ஓட்டுற ஓட்டுக்கு.
பத்து கிடைச்சா போதுமானது.
பத்து கிடைச்சாலே போதும். நல்ல குவாலிட்டியான வண்டி, சொகுசான வண்டி, லக்ஸரியாக இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பதினோரு மாதம் full insurance, bumper to bumper cover பண்ணி போட்டிருக்கேன்.
ம்
வண்டி நல்லா இருக்கும். வண்டி பாடி லைன்லாம் தெளிவான வண்டி. இந்த பாடி இன்ஜின் ஒரு தோரணைக்காக அந்த வண்டி எடுத்ததே நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்க ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன்.
ம்
சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் கேட்குறேன். சின்னதாக விலையை நேர்சல் பண்ணி குறைச்சி கொடுக்கலாம். நம்ம சொல்லியிருக்கே ரொம்ப ரேட்டு கம்மி. நீங்கள் ஓஎல்எக்ஸ் யூடியூப் எதில் பார்த்தீங்கன்னாலும் சரி, ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது இல்லை பதினெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க எட்டு ஒம்பது ஏழு லட்சம் ஆறு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பதினாலே நம்ம ஆறே முக்கால் தான் சொல்கிறோம். அதேமாதிரி விலையை நேர்சல் பண்ணி குறைச்சி கொடுத்துடலாம். வண்டி நல்ல குவாலிட்டி. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்க ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் லோன் எடுத்து கொடுத்துடலாம். முன்பணமாக நீங்கள் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கட்டினாலே போதும். பேப்பர்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுக்குறேன். வண்டியை நம்பிக்கையாக வந்து ஓட்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக விசிட் கொடுங்க. வண்டியை எடுத்து போடுங்க. கம்பீரமான வண்டி.
அண்ணா அடுத்துங்கண்ணே.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னாக்க ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு registration, second owner, local Thanjavur number, petrol, Toyota Etios G.
ம்
வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எடுக்கிற ஆளுக்கு ஒரு யோகம் தான் சொல்லலாம்.
யோகம்தான்.
ஆமாம், ஏன்னா இந்த வண்டி ரொம்ப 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 லோ மைலேஜ், கிலோமீட்டர் ஓடாத வண்டி. வெறும் முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. தேர்ட்டி செவன் ஒன்லி முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் உள்ள வண்டி. உள்ள நீங்கள் டேஷ்போர்டு, இன்டீரியர் அதோட பார்க்கும்போதே அதோட யூசேஜ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
நல்ல குவாலிட்டியான வண்டி. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடுது. டபுள் ஏர் பேக்கு, ஏபிஎஸ்ஸு, நாலு door power window, central locking, ஏபிஎஸ் பிரேக்கு எல்லாமே வந்துடுது.
ஆமா.
கம்பெனி மியூசிக் பிளேயர் வந்துடுது. வண்டி நல்ல குவாலிட்டி, எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு, பெயிண்ட் டச்சப் எதுவுமே ஆகாத வண்டி.
டோரியுடைய லாக்கிங்கே நல்லா இருக்கு.
வண்டி சூப்பராக இருக்கும் பாரு. நியூ ஷேப் வந்துடுது. பதினேழுக்கு பதினெட்டு, ஒரு ஓனர், ரெண்டு ஓனர், ரெண்டு ஓனரு, முப்பத்தி ஏழாயிரம் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ். செகண்ட் செட் நாலு டயருமே நான் புதுசு மாற்றிட்டேன்.
ம்
அதுபோக ஸ்டெப்னி அன்யூஸ்டு, மொத்தம் அஞ்சு டயரும் புதுசு. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன்.
ம்
சின்னதாக விலையை நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் வேணாலும் ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் லோன் ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம்.
ம் சூப்பர்,
வண்டி எடுக்கிறவங்க எந்த ஒரு வேலையுமே பார்க்க வேணாம். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு இன்னும் இல்லை கேரண்டியாக எடுத்துகிட்டு போகலாம். அப்படியே எடுத்து நிப்பாட்டி ஓட்டிக்கலாம். எந்த ஒரு வேலையும் கிடையாது.
நல்லா இருக்கு.
சூப்பரான வண்டி. பெட்ரோல் மெயின்டெனன்ஸ் இருக்கு. டொயோட்டோ ரொம்பவே மெயின்டெனன்ஸ் கம்மி. அதுவும் பெட்ரோலில் சுத்தமாக மெயின்டெனன்ஸே இருக்காது. ஆக்சுவலாக இது ஒரு ஓனரில் இருந்த வண்டி தான்.
ஆமாம்,
நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி பண்ணி தான் வண்டி டெலிவரி வெளியே கொடுப்பேன்னாங்க. அதனால தான் செகண்ட் ஓனருக்கு மாற்றிருக்கு. வண்டி குவாலிட்டியான வண்டி. ஒரிஜினல் கிலோமீட்டர் முப்பத்தி ஏழாயிரம் தான் ஓடி இருக்கு. தாராளமாக வந்து வண்டியை பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சந்தோஷமாக எடுத்துங்க. எவ்வளோ என்னால் நெகோசியேட் பண்ணி குறைச்சி தர முடியுமோ பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரேன்.
ஓகே அண்ணே. அடுத்துங்கண்ணே.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி எல்லாரும் தேடிட்டு இருக்கிறது, கேட்டுட்டு இருக்க வண்டி, நல்ல ஒரு டீசல் வண்டி, மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, மாருதி ஸ்விஃப்ட் டிசைரு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனரு.
ம் ம்
சென்னை நம்பர்னு யோசிக்க வேணாம். செகண்ட் ஓனர் புதுக்கோட்டை டிஓவில் இருக்குது. ப்ராப்பர் ஒன்று பத்து செகண்ட் ஓனர் வந்து கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. வண்டியில் நாலு டயருமே பிராண்டட் நியூ கண்டிஷனில் இருக்குது. புது டயர் போட்டிருக்கு. நல்ல மெயின்டைன் பண்ணியிருக்கு. வண்டியை பொறுத்த வரைக்கும் எல்டிஐ வண்டி தான். ஆனால் கம்பெனி பிஎல்ஏல விட்டு நாலு டோருமே power window, central locking, V D I convert பண்ணியிருக்காங்க.
டோருங்க
பிஎல்ஏல விட்டு. ஆமாம், நாலு டோருமே பவர் விண்டோ போட்டிருக்காங்க, சென்ட்ரல் லாக் போட்டிருக்காங்க, சோனி மியூசிக் பிளேயரு, காஸ்ட்லியான சீட் கவர்ஸு. வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ரூபாய் செலவு கிடையாது. எடுக்கிற ஆள் அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். டிசைர் ரொம்ப டிமாண்டாக இருக்குது. டீசல் வண்டி, அதுவும் அதுவும் ஓல்டு டிக்கியில் உள்ளது, செம demand. L D I V D I converted, insurance பதினோரு மாதம் கரண்ட்டு. நீங்கள் வண்டி எடுக்கலாம், அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், ஓட்டிக்கலாம். எந்த ஒரு வேலையுமே இல்லை. பாடியிலையும் எந்த ஒரு டெண்டு கிண்டு அடி கிராச்சி எதுவும் கிடையாது. வண்டி நல்ல குவாலிட்டி.
இது
இந்த வண்டி நம்ம கொடுக்குற கேட்குற ப்ரைஸ் வந்து மூ நாலு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கோட் பண்ணுறேன். இந்த வண்டிக்கு மட்டும் ரொம்ப விலையை குறைக்க முடியாது. ஏன்னா நம்ம கொடுத்து எடுத்திருக்கே ரேட் கூட தான் எடுத்திருக்கு. ஒரு பத்து ரூபா டு பதினஞ்சு ரூபா லெஸ் பண்ணி கொடுக்கலாம். நாலு முப்பத்தஞ்சு கேட்குறேன். சின்னதாக ஒரு விலை வித்தியாசத்தில் இருக்கலாம். லோன் ஆப்ஷன் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பதிமூணுங்கிறனால நம்ம லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். நல்ல வண்டி, ஓட்டி பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். பெஸ்ட்டாக பண்ணி தரேன்.
சூப்பர்ண்ணே.
ரெடி கேஷோட வந்தால் இன்னும் கூட நான் பண்ணி தரேன், குறைச்சி கொடுக்குறேன்.
ஆனால் இங்கே வந்து எடுத்த வேலையே இல்லைங்கிறீங்கள, நிறைய இடத்துல அது சொல்ல முடியாது இல்லைண்ணே.
ஆமாம், ஒரு சில வண்டி நமக்கு எடுத்து நம்ம எல்லாமே தெரியும்.
அது பெரிய விஷயம்தான்.
இப்போ கிளச் பிளேட்டாக இருக்கட்டும், எல்லாமே பூஸ் போட்டிருக்காங்க கம்பெனிலே.
ம் ம் ம்
கிளச் பிளேட்டு, போக்குவரத்து, டயரு, இன்சூரன்ஸ் பதினோரு மாதம் இருக்குது.
ம் ம்
சீட் கவர் புதுசு இருக்குது. இன்ஜின், ஏசி எல்லாமே சூப்பராக இருக்குது. எடுத்து நம்ம அப்படியே ஓட்டிக்கலாம்.
பரவாயில்ல.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதி பெலினோ, ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, single owner, petrol variant.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper up to date company service vehicle. வண்டி பாருங்க, ஒரு ராயலாக இருக்கும் பார்க்குறதுக்கே. பார்டர் ரெட்டு, உள்ள வந்து ஒயிட்டு டாப்பில். வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி, நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி. வண்டி இன்டீரியர் பாருங்க, நல்ல ஒரு ஹேண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்கு, நல்ல காஸ்ட்லியான சீட் கவர்ஸ் போட்டிருக்கு. ஏசி எல்லாமே working condition, proper service record வண்டி. லோக்கல் தஞ்சாவூர் நம்பர் தான். நல்ல குவாலிட்டியான வண்டி. இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்குது. பேக் ரோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் தாராளமாக உட்காந்து போகலாம். நல்லா இருக்கு வண்டி. நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா செலவு இல்லாத வண்டி. சஸ்பென்ஷன், இன்ஜின், ஏசி எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் தான். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். அதையுமே சின்னதாக விலையை நேர்சல் பண்ணி நம்ம குறைச்சி கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன் வேணாலும் நீங்கள் இந்த வண்டிக்கு முன்பணமாக ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கட்டினீங்கன்னா மீதி எல்லாமே நம்ம லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக குறைச்சி கொடுக்க முடியும் குறைச்சி கொடுத்துடலாம். பதினெட்டு மாடல், ஒரே ஓனர். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி. ஒரு ஃபைவ் சீட்டரில் நல்லா லக்ஸரியாகவும் இருக்கணும், ஹைட் வெயிட்டாக இருக்கணும்னா பெட்ரோல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபது model, single owner, V X I, top end மாடலில் டாப் மாடலு. வண்டி ஓவரால் ஓடி இருக்கு கிலோமீட்டர் எண்பதாயிரம் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கிங் வந்துடும். இன்டீரியர் பாருங்கள், நல்ல ஒரு கம்பெனி மெயின்டெனன்ஸ் ப்ராப்பராக பண்ணதுனால நல்ல குவாலிட்டியாக இருக்கும். எடுத்து நீங்கள் எந்த ஒரு வேலையுமே பார்க்க வேணாம். ரஃப் யூஸ் இல்லாத வண்டி, ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. சென்னை நம்பர்ன்ட்டு நீங்கள் யோசிக்க வேணாம். வண்டி இன்டீரியர் பாருங்கள்.
பேக்கெல்லாம் மேனுவல் வந்துடும்.
ஆமாம், இது கம்பெனிலே மேனுவல் தான் வரும். ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கிங் வந்துடும். வண்டி சென்னை நம்பர் நீங்கள் யோசிக்க வேணாம். தாராளமாக நம்பிக்கையோடு வந்து எடுக்கலாம். ஏன்னா up to date company service, proper service record வண்டியாக இருந்தால் மட்டும் தான் நம்ம எடுப்போம். நம்பிக்கையோடு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எந்த ஒரு ஃப்ளட் எஃபெக்டோ இல்லை எந்த ஒரு பிரச்சனையும் உள்ள வண்டியெல்லாம் இருக்காது. வண்டி சென்னை நம்பர் நீங்கள் யோசிக்க வேணாம். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. அதனால் நல்ல குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம செட்டுக்குள்ளேயே வரும். தெளிவான வண்டி, நீங்கள் எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸு நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா, ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் கேட்குறேன். அதையுமே சின்னதாக விலையை நெரிசல் பண்ணி குறைச்சி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு முன்பணமாக நீங்கள் ஒரு எழுபதாயிரம் ரூபாலேருந்து எண்பதாயிரம் ரூபா கட்டினா போதும். மற்றபடி லோன் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். வண்டி தரமான வண்டி, நம்பிக்கையோடு வந்து எடுத்துகிட்டு போகலாம். நேராக வாங்க, விசிட் பண்ணுங்க.
அடுத்துங்கண்ணா.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டீசலில் ரொம்பவே தெளிவான வண்டி, லோக்கல் நம்பரில் ரெண்டாயிரத்தி பதினொன்று model Hyundai i twenty top model sports வண்டி. நல்ல குவாலிட்டியான வண்டி, எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லாத வண்டி. இன்ஜின், ஏசி, மெக்கானிசம் எல்லாமே தரவாக இருக்குது. வண்டியில் நாலு டயருமே பிராண்டட் நியூ டயர் போட்டிருக்கேன். லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்.
அண்ணே வண்டி நம்பர் தெளிவாக இருக்கேண்ணே.
வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு.
இன்ஜின், ஏசி, நாலு டயருமே பிராண்டட் புது டயரு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா நல்ல காஸ்ட்லியான சீட் கவர்ஸ் போட்டிருக்கு. கம்பெனி மியூசிக் பிளேயர் வந்துடும். வண்டி இன்டீரியர் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஏர் பேக் முதற்கொண்டு வந்துடும். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு செலவுமே பண்ண வேணாம், அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லாத வண்டி, நல்ல மெயின்டெனன்ஸில் விழுந்த வண்டி இது. பேக் ரோலாம் பாருங்கள், பக்காவாக இருக்கும். நல்லா ரசனையோட சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க, பக்காவாக இருக்குது.
நல்லா இருக்குங்க.
இன்டீரியர் பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப ரஃப் யூஸ் இல்லை, வண்டி நல்லா இருக்குது. ஒரிஜினல் கிலோமீட்டர் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது, ஒரிஜினல் கிலோமீட்டர்.
ம்
வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி, லோக்கல் நம்பர் தான். எடுத்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் முதற்கொண்டு லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். அதையுமே விலையை நேர்சல் பண்ணி குறைச்சி கொடுத்துடலாம். டீசல் வண்டி, ஸ்போர்ட்ஸ் ஐ டுவெண்ட்டி, ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். நேரில் வாங்க, வண்டி விசிட் பண்ணுங்கள். என்ன லெவலுக்கு நம்ம குறைச்சி கொடுக்க முடியும் குறைச்சிக்கலாம். இல்லை ரெடி கேஷ்னால் என்ன பெஸ்ட் ப்ரைஸாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதிமூணு Ford Figo diesel, local Thanjavur registration. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஃபோர்டு ஃபிகோ, ரெண்டு ஓனரு, தஞ்சாவூர் நம்பரு, வண்டி ஒயிட் கலரு, நல்ல குவாலிட்டியான வண்டி, டீசல் வண்டி. வண்டியில் நாலு டயர் புதுசு போட்டாச்சு. வண்டி பக்கா மெயின்டெனன்ஸ் வண்டி. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு மெக்கானிக்கல் ஒர்க்கோ எதுவுமே கிடையாது. நீங்கள் அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம். வண்டி இன்டீரியர் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. நல்ல குவாலிட்டியான வண்டி. ஏசி முதற்கொண்டு ஒர்க்கிங், பவர் ஸ்டேரிங் ரெண்டு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கிங் வந்துடும். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. பாடி லைன் செம குவாலிட்டியான பாடி லைன், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். டோர் சீட்டிங்லேயே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு.
ஆமாம், சவுண்டே தெரியுது நல்லா நச்சுன்னு.
குவாலிட்டியான வண்டி. வண்டி தெளிவான வண்டி, ரொம்பவே தெளிவான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ஆமாம் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம்.
வண்டி நம்பர் காட்டி எடுக்கலாம்.
ரெண்டு எண்பத்தேழு. அதையுமே சின்னதாக விலையை நேர்சல் பண்ணி குறைச்சி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா ரெடி கேஷ்னா என்ன நம்ம சொல்கிற விலையை எந்த வண்டியும் கொடுக்கும். எல்லாமே நேர்சபிள் ரேட்டு தான்.
ஆமாம்,
விலையை என்ன லெவலுக்கு குறைச்சி கொடுக்க முடியுமோ குறைச்சி கொடுத்துடலாம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
ஓகே.
அண்ணே நம்ம பார்க்க போகிற ரெண்டாயிரத்தி பதினொன்று இடியோஸ், பதினொன்றுக்கு பன்னெண்டு, ரெண்டு ஓனரில் இருக்குது, புதுக்கோட்டை நம்பரு. வண்டி கண்டிஷன் வந்து நாலு டயர் புதுசு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. வாங்க இன்டீரியர் அவுட்லுக் பார்க்கலாம்.
டயர் பேண்ட் பேக்கில் பூஸ் போட்டீங்களாண்ணே?
ஆமாண்ணே, நாலு டயருமே புதுசு இருக்குண்ணே.
ஆமாம், போன வீடியோவில் பேக்கில் கம்மியாக இருந்துச்சு.
ஆமாம்
பரவாயில்ல, நம்மளுக்கு எடுக்கிற ஆளுக்கு செலவு மிச்சப்படுத்திருக்கீங்க.
ஆமாண்ணே, இது பெட்ரோல் வேரியண்ட்டுண்ணே, உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மி.
ஆமாம், இது என்ன பதினஞ்சாண்ணே?
பதினொன்றுக்கு பன்னெண்டு, ரெண்டு ஓனர்ண்ணே, தொண்ணூறாயிரம் தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குண்ணே.
பன்னெண்டு. எவ்வளோ கேட்குறீங்கண்ணே?
இந்த வண்டிக்கு நம்ம இப்போ ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா கேட்குறோம்.
ம்
இதுவும் நிகர்சல் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது.
ம்
வாங்க நம்ம அடுத்த வண்டி பார்க்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பெட்ரோல் வண்டினே, காரைக்குடி நம்பரு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனரு, லோ பட்ஜெட் வண்டி. இது இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா. இதுவும் நிகர்சல் ப்ரைஸ் தான்.
ம் பெட்ரோல் ஆனது?
வண்டி பக்காவாக இருக்கும். இது ஓடி ஆமாம் பெட்ரோலு. இது ஓவரால் ஓடி இருக்க கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டரில் இருக்குது.
ம்
ஆமாம், வண்டி பாருங்கள், அவுட்லுக் எல்லாமே பக்காவாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபேமிலிக்கு அருமையான வண்டி.
கண்டிப்பாக.
வண்டி டயர் பாண்டி எல்லாமே பக்காவாக இருக்கும்.
இன்டீரியர் நீங்கள் எடுத்தீங்கன்னா சீட் கவர் மட்டும் போட்டால் போதும், வேறு எந்த செலவும் கிடையாது. வண்டி பக்காவாக இருக்கும். பாருங்கள், இதுவும் நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ஓகேன்னா நிகர்சல் பண்ணி கொடுக்கலாம்.
நம்ம லோக்கல் நம்பர் அறுபது சிவகங்கை ரெஜிஸ்ட்ரேஷனு.
ப்ரைஸு அறு காரைக்குடி நம்பர், இங்கே உள்ள நம்பர் தான்.
பரவாயில்லண்ணே.
கிலோமீட்டரும் மைலேஜ் கம்மியாக தான் ஓடி இருக்குது.
என்ன எவ்வளோ கேட்டீங்கண்ணே?
ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம்னா எவ்வளோ ரவுண்டு பண்ணலாமாண்ணே?
ஆமாம், பண்ணிக்கலாம் வாங்க. வண்டியை ஓகேன்னா ரெடி கேஷ்னா நல்லா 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 கண்டிப்பாக வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள்.
ஏன்னா எங்களுடைய ஆடியன்ஸ்லாம் லோ பட்ஜெட் ஆடியன்ஸு, அவங்களுக்காட்டி நான் தானே கேட்க முடியும். என்ன பொசுக்குன்னு ரேட்டை குறைச்சி விட்டேன்னு நினைக்காதீங்க.
இல்லை இல்லை, இதில் என்ன இருக்குது, நம்ம கொடுக்க தான் வந்திருக்கோம். ஏதோ இருந்ததுன்னா கஸ்டமர் உங்களை மாதிரி
ஆனால் நிறைய பேர் லோ பட்ஜெட் தேடி இருக்காங்க. நல்ல காராக இருந்துச்சுன்னா எடுத்துக்கிருவாங்கல்ல.
நல்லா வண்டி பக்காவாக இருக்கும்.
கண்டிப்பாக. ஓகே, இதுக்கு எதுவும் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்க முடியுமா?
என்ன ஒரு ப்ளஸ்ன்னு ப்ரைவேட்டில் வேணால் பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஐம்பது ரூபா பண்ணி கொடுக்கலாம்.
ப்ரைவேட்டில் ட்ரை பண்ணலாம்.
ப்ரைவேட்டில் லோக்கல் கஸ்டமர்னால் ஒரு ஐம்பது ரூபா பண்ணி கொடுக்கலாம்.
லோ பட்ஜெட்டு ம்
வண்டி நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஆனால் நம்ம பார்க்க போகிற அடுத்து வந்து ரெனால்டு குவிட்டில் பதினெட்டுக்கு பத்தொம்போது ரெண்டு ஓனரில் வண்டி. கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கா. ஆர்எக்ஸ் எல் டைப்பு, நாலு டயர் புதுசு இருக்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. வாங்க இன்டீரியர் அவுட்லுக் பார்க்கலாம். இது சீட் கவர் பக்காவாக இருக்கும். டச் ஸ்க்ரீன், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும் ஆர்எக்ஸ்எல்ல. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தையாயிரரூவா.
மூணு அறுபத்தஞ்சு தான் கொடுக்க முடியுதா?
மூணு அறுபத்தஞ்சு தான். பதினெட்டுக்கு பத்தொம்போது, ரெண்டு ஓனரு, தஞ்சாவூர் நம்பரு.
ம்
இதுவுமே நிகர்சல் ப்ரைஸ் தான். இது நீங்கள் ஓகேன்னா அது ஃபைனான்ஸே ஒரு ரெண்டு டு ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் லட்சம் வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டே முக்கால் வரைக்கும் பண்ணலாம்.
ரெண்டே முக்கால் வரைக்கும் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணே.
ஆமாம்,
அப்போனா ஒரு ஒரு ரூபா இருந்தால் போதும்ல?
போதும். அடுத்து பார்க்க போகிற வண்டி டாட்சனில் ரெடிகோ ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஒரே ஓனரு, ஐம்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் வண்டி. வாங்க நம்ம இன்டீரியர் அவுட்லுக் பார்க்கலாம். வண்டின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா நாலு டயர் புதுசு கிடக்குனே, ஐம்பது டு அறுபதாயிரம் கிலோமீட்டருக்கு டயர் மாற்ற தேவையில்லை இப்போதைக்கு. இது வந்து டாட்சன் ரெடிகோவில் தௌசண்ட் சிசி வண்டி.
ம் ஆட்டோமேட்டிக்கு.
வண்டி இன்ஜின் நல்லாயிருக்கும், பக்காவாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்கு தௌசண்ட் சிசி வண்டி நீட் அண்ட் குட் கண்டிஷனில் இருக்கும்.
ம்
அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது வண்டி.
சூப்பராக இருக்குண்ணே.
இந்த வண்டி நீங்கள் லோனுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ணிக்கலாம்.
ம்
மேக்ஸிமம் ஒரு செவன்ட்டி தௌசண்ட் கட்டினா போதும்.
ம்
இதுவுமே லிமிட்டட் ஃபைனான்ஸ்லேயே கிடைக்கும். ஆமாம், நம்ம அடுத்து பார்க்க போகிற அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிக் வேகனாரு, ரெண்டாயிரத்தி இருபது, ஒரு ஓனரில் இருக்குது. அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் தான் ப்ராப்பராக. மாருதியில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அஞ்சு டயருமே புதுசு, ஸ்டெப்னி அன்யூஸ்டு. இந்த வண்டிக்கு நம்ம அவுட்லுக்கு இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ஆனால் இந்த இந்த வண்டி நீங்கள் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பாடியில் இருக்க ஷேப்புக்கு வந்து இன்டீரியர் டிசைனிங் ஒரே மாதிரி போட்டிருப்பாங்க உள்ள.
ஆமாண்ணே, நல்லா இருக்கு.
ஆமாம், சீட் கவரு
என்ன இவங்க நம்ம வீடியோக்குள்ள ரெண்டு வீடியோ வந்துட்டாங்க.
எல்லாமே. ஆமாம்,
யாருக்கோ ஒரு கஸ்டமர் காட்டி வெயிட் பண்றாங்க. எந்த கஸ்டமருக்கு தான் தெரியல.
ஆனால் இது ஒரு கரெக்டாக அமைய வேண்டியதுக்கு அமையும் வண்டி.
ஆமாம்.
அருமையான வண்டி, நீட் அண்ட் குட் கண்டிஷனில் இருக்குது. இப்போ நம்ம லோ மாடலில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டை வச்சுக்கிட்டே இன்றைக்கி நாலரை நாலே முக்கால் லட்சம்னு சொல்கிறாங்க. இது இருபது, அதுக்குண்டான மதிப்பு இருக்குது.
ம் எவ்வளோண்ணே கேட்குறீங்க?
இது வந்து அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாண்ணே. இதுவும் ஃபிக்ஸடு கிடையாது, நெகர்சியல் ப்ரைஸ் தான்.
ம் ம்
ஃபைனான்ஸ்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே எடுத்துக்கலாம். லிமிடெட் ஃபைனான்ஸில் சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர், ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனர்.
எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த செலவும் கிடையாது, புது வண்டி கணக்கு தான் இது.
கண்டிப்பாக. அதாவது அஞ்சு எழுபத்தஞ்சுன்னா ஒரு சின்னதாக குறைச்சிக்குவீங்க.
நெகர்சியல் பண்ணி கொடுக்கலாம், வண்டி பக்காவாக இருக்கும்.
அப்படிங்கும்போது கணக்கு பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ரேட்டு கிடைக்கும்.
ஆமாம், வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு செலவு கிடையாது. இல்லை புது வண்டியை கம்பேர் பண்ணல இது வந்து உங்களுக்கு பெட்டர் தான்.
ம் கண்டிப்பாக.
ஆமாம், நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஐ டென்னு ஹுண்டாயில், சென்னை நம்பர், ரெண்டாவது ஓனர் வந்து பட்டுக்கோட்டை அட்ரஸ், உங்கள் ஏரியா அட்ரஸில் தான் இருக்குது.
அடுத்துண்ணே? ம் ஆமாம்.
ஆமாம், எராவில் வந்து A C power steering, front power window வந்துடும்.
ம்
சென்ட்ரல் லாக் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் சென்சார் வந்துடும்.
இல்லை, ரிவர்ஸ் சென்சார் ஃபோர்தா?
ஆமாம், சென்சாரும் வந்துடும். நியூ சீட் கவர் போட்டிருக்கு.
ஓகே.
வண்டி ரிமோட் லாக்கிங் போட்டிருக்காங்க. இதுவுமே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டயருமே புதுசு இருக்குது.
ம்
இது ஓவரால் கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ம்
பெட்ரோல் வண்டியில் உங்களுக்கு லோ பட்ஜெட்டுக்கு ஒரு குவாலிட்டியான வண்டினா இதை பாருங்கள், வண்டி நல்லாயிருக்கும்.
ம்
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னானே ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபா.
ம் ம்
இதுவுமே நெகர்சியல் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு நீங்கள் ப்ரைவேட்டில் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோனே எடுத்துக்கிடலாம். ஆமாம், அது ரெண்டு லட்ச ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபா நெகர்சியல் ப்ரைஸ் தான் இதுவுமே.
ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரமா?
வண்டி பக்காவாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதியில் Alto eight hundred V X I type, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனரில் இருக்குது. தஞ்சாவூர் நம்பர், லோக்கல் நம்பரு. இந்த வண்டிக்கு கிலோமீட்டர்னு பார்த்துக்கோங்கன்னா ஓடி இருக்கிறது தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Proper record. வாங்க வண்டியோட அவுட்லுக்கு இன்டீரியர் பார்க்கலாம்.
நான்கு டைம் புதுசுண்ணே.
நாலு டயருமே புதுசு போட்டிருக்குனே. Seat cover new seat cover போட்டிருக்கு.
எவ்வளோ இது மாடல் என்ன சொன்னீங்க?
பதிமூணு, ரெண்டு ஓனர்னே.
பதிமூணு ரெண்டு.
ஆமாம், சீட் கவர் புதுசு போட்டிருக்கு.
ம்
வண்டி பக்காவாக இருக்கும், நீட் அண்ட் குட் கண்டிஷனில், லோ பட்ஜெட்டில்.
ம்
ஏன்னா இன்றைக்கி ஓல்டு ஷேப் அல்டோவே இன்றைக்கி உங்க பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது பதிமூணு. நம்ம இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா.
ம்
இதுவும் நெகர்சியல் ப்ரைஸ் தான்.
ம்
லிமிடெட் ஃபைனான்ஸில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். நாற்பது ரூபா டு ஐம்பது ரூபா முன்பணமாக கட்டினா வண்டி நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம்.
ம் ஓகே.
ஆமாம், ஆனால் நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஹோண்டாயில் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரு ஓனரில் இருக்குது வண்டி. நீட் அண்ட் குட் கண்டிஷனில் இருக்குது வண்டி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவரால் ஓடி இருக்குது தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர், ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குது. இந்த வண்டிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு டயர் புதுசு இருக்குது. சென்ட்ரல் லாக்கிங் வந்துடும். கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் குட் கண்டிஷனில் இருக்கும்.
உண்மைக்குமே இது குவாலிட்டியாக இருக்குது.
பக்காவான வண்டின்னு. ஆமாம், சாண்ட்ரோ தான் வேணுங்கிறவங்களுக்கு அருமையான வண்டி.
கண்டிப்பாக.
டபுள் கீ போக்குவரத்து எல்லாமே இருக்குது, ப்ராப்பராக இருக்குது. சர்வீஸ் ஹிஸ்ட்ரி புக்கோடே இருக்குது வண்டி.
ஓ,
ஆமாம், இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா. இதுவுமே நிகர்ஷியல் ப்ரைஸ் தான். வண்டி எடுக்கிறவங்களுக்கு அருமையான வண்டி.
ஃபினான்ஸ்ண்ணே?
ஃபினான்ஸ்னு பார்த்தீங்கன்னா லிமிட்டடில் கேட்டிங்கன்னா ஒரு ஒன்று ஐம்பது வரைக்கும் கிடைக்கும். ப்ரைவேட்டில் வாங்கினீங்கன்னா ஒரு ஒன்று முக்கால், ஒன்று எண்பது வரைக்கும் ட்ரை பண்ணலாம்.
ஓகேண்ணே.
முன்பணமாக ஒரு ஒரு ரூபா இருந்தால் வண்டியை சொந்தமாக்கிக்கலாம்.
எவ்வளோ கேட்டீங்க?
ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா. இதுவும் நிகர்ஷியல் ப்ரைஸ் தான். எந்த வண்டியுமே பிக்சட் ப்ரைஸ் கிடையாது, நிகர்ஷியல் ப்ரைஸ் தான்.
ஓகேண்ணே.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி மாருதியில் எல்லாருக்கும் பிடிச்ச வண்டி எஸ்பிரஸோ.
அடுத்து
ஹைட்டாகவும் வெயிட்டாக உள்ள ஆளுகளுக்கும் ஃப்ரீயாக இருக்கும் உட்காரக்குள்ள.
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருபது, ஒரு ஓனரு, எண்பதாயிரம் கிலோமீட்டர், கம்பெனி சர்வீஸ் வண்டி.
ம்.
இதுவுமே சர்வீஸ் ஹிஸ்ட்ரியில் இருக்குது. இந்த வண்டிக்கு நாலு டயர் புதுசு, insurance current, interior neat and good கண்டிஷனில் இருக்கும். பாருங்கள், கம்பெனி காஸ்ட்லி சீட் கவர் போட்டிருக்காங்க. விஎக்ஸ்ஐ ப்ளஸ் இது.
ஓ,
Reverse sensor, touch screen, reverse camera அனைத்துமே வந்துடும்.
colour display.
நீங்கள் ஃபேமிலியில் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி வேணும்னா அந்த வண்டியை பாருங்கள்.
கண்டிப்பா.
மாருதி தான், நீங்கள் எங்கே வேணாலும் சர்வீஸ் பார்த்துக்கலாம், உங்களுக்கு தெரியாது கிடையாது.
ஆமாம், பேக் மட்டும் மேனுவல் விண்டோ வருது.
ஆமாம் ஆமாம் பேக் வந்து மேனுவல் தான் வரும்.
ஆனால் குவாலிட்டியாக இருக்குண்ணே. வெளியே இங்கே நிற்கிறதுனால ஒன்றும் தெரியல அது
உள்ளே நிற்கிற இடங்கள் அப்படி இருக்கனால அப்படி இருக்குது. வண்டி நீங்கள் வெளியில் எடுத்து அவர்கிட்ட டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், வண்டி பிடிக்கும்.
அதானே.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபானே. நிகர்ஷியல் ப்ரைஸ் தான் எதுவுமே.
ம்.
ஆமாம், ஃபைனான்ஸ்ன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் ஒரு ஐம்பது அறுபது ரூபா இருந்தால் முன்பணமாக கட்டினா போதும், வண்டியை சொந்தமாக்கிக்கலாம்.
ஓகே. என்னங்க, வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. காருடைய ப்ரைஸ்லாம் ரொம்ப ட்ராப் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் குவாலிட்டியான வெஹிக்கிள் இப்போ நீங்கள் சொல்லையிலே பார்த்துருப்பீங்க. இங்கே உள்ள கார்கள் எதுவும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா காண்டாக்ட் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பெரிய லைக் பண்ணி என்னுடைய சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்க. உங்களுடைய பேர் ஆதரவுல தான் இப்போ கிட்டத்தட்ட இந்த ஒன் ஒரு மாசத்துல மட்டுமே லோகேஷ் கார்ஸ்ல நாலு வீடியோ கிட்ட நம்ம போட்டிருப்போம். இது எல்லாமே உங்களுடைய ஆதரவு தான். ஸோ அதற்காக நான் நன்றி சொல்றேங்க. இன்னும் நல்ல கார்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உழைக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பெரிய லைக் பண்ணி என்னுடைய சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்க. இன்னொரு கார் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.